ஹalleluya. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. ரூத் 3:18. இந்த வசனத்தில் கர்த்தர் நமக்கு சொல்ல இருக்கிற காரியம், are you waiting? You wait. ரெண்டாவது, இது எப்படி முடியுமோ என்று யோசித்து கொண்டிருக்கிறாயா? அதை நீ அறிந்து கொள்வாய். நீ காத்திருக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமையை காண்பாய். ரூத் அன்று காத்திருந்தாள், கர்த்தருடைய மகிமையை சுதந்திரித்துக் கொண்டாள். இன்றும் கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடும் பேசுகின்ற இந்த அற்புதமான காரியம் என்னவென்றால், இந்த காரியம் என்னமாய் முடியும், இது எப்படி முடிய போகுது என்று நீ அறிந்து கொள்வாய். ஆனால் நீ அதற்காக பொறுத்திரு. கர்த்தருக்காக பொறுத்திருக்கும் பொழுது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தோடு பொறுத்திருக்கும் பொழுது, கர்த்தரிடத்துல முழு நம்பிக்கை வைத்து பொறுத்திருக்கும் பொழுது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பொறுத்திருக்கும் பொழுது, உங்களுடைய காரியத்தை கர்த்தர் எப்படி ரூத்தின் காரியம் ஜெயமாய் மாறினது, ஒரு விதவையாய் ஒன்றும் இல்லாத நிலைமையில் இருந்தவளை ஒரு ஐஸ்வர்யமான ஒரு ஸ்திரீயாய் கர்த்தருக்கு மூர்த்தாயாய் மாற்றுவது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற நன்மையான காரியங்கள் என்னமாய் முடியும் என்று நீங்கள் அறியும்படி பொறுத்திருங்கள். கர்த்தர் இந்த காரியத்தை உங்களுக்கு ஜெயமாய் மாற்றி தருவார். ஹalleluya. God bless you. கர்த்தர் உங்களோடு இருந்து செய்யும் காரியம் இந்த காரியம் ஜெயமாய் மாறும். ஆமென்.